ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழில் இன்றைக்கி பார்த்துருப்பீங்க, அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவங்க யாருன்னு உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இவங்க மணி கனின்னு ரொம்ப ஃபேமஸாக இருந்தவங்க கடந்த 5 வருஷமாகவே. இப்போ ஒரு வருடமாக அவங்களோட தனியாக பிரிஞ்சு இருக்காங்க, மணியோட தனியாக பிரிஞ்சிருக்காங்க. அதுவும் நல்லாவே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இவங்க 2 பேரும் ஆளுக்கு ஒரு திசையில் பிரிஞ்சு அவங்கவுங்க ப்ரொஃபஸரை நோக்கி போயிட்டு இருக்காங்க. இந்த கனிமொழி பாபு தனியாக ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அதாவது கப்புள்ஸாக ஒரு புது முகத்தோட ரீல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அந்த ரீல்ஸ் ரொம்ப ரீச் ஆகி போயிட்டு இருக்குது. அதன் காரணமாக இவங்க பேட்டி எடுக்கப்படுற அளவுக்கு வந்துட்டாங்க. அவங்க அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்படி பேட்டி எடுக்கும்போது கனிமொழி பாபுடன் கேட்குறாங்க, இவங்க எப்படி உங்களுக்கு தெரியும், நீங்கள் எப்படி இவங்களோட ரீல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவங்க, நாங்கள் 2 பேருமே பள்ளி தான், ஆனால் இன்ஸ்டாகிராமில் பேசிகிட்டு தான் இருந்தோம். இந்த பையன் வந்து எனக்கு கடவுளாகவே வீடியோ பண்ணுறதுக்காக அனுப்பிச்சிட்ட ஒரு பையன் மாதிரி தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இவங்க பேர் ஸ்ரீதர். இவங்க எனக்கு இன்ஸ்டாகிராமில் பழக்கம் இருந்துச்சு, சும்மா பேசிக்கிட்டு மட்டும்தான் இருந்தோம். ஆனால் ஒரு நாள் எதர்ச்சியாக பார்த்தோம். இப்படி நாங்கள் வீடியோ பண்ணலாமான்னு இவங்க கேட்டாங்க. சரி, எனக்கும் சரி அக்செப்ட் பண்ணலாம்னு தோணுச்சு. நான் அக்செப்ட் பண்ணிட்டேன். அக்செப்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு வீடியோ எடுத்தோம். இந்த விஷாலோட வீடியோ எடுத்தோம். அந்த வீடியோ சரி வெளியே விடாமல் அப்படியே தான் வச்சுருந்தோம், எடுத்து வச்சுருந்தோம். அதுக்கப்புறம் கனிமா பாட்டு அந்த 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 ரீல்ஸ் அது ட்ரெண்டாக போயிட்டு இருந்ததுங்காட்டிக்கு அதையும் நாங்கள் எடுத்தோம். அதுக்கப்புறம் அதை தான் முதல்ல போஸ்ட் பண்ணோம். அது செம ரீச் ஆயிடுச்சு. செம செம நாங்கள் நினைக்கிறதுக்கு விட அதிகமாகவே செம ரீச் ஆயிடுச்சு. என்னடா இந்த பொண்ணு இப்படி புதுசாக ஒரு பையனோட எடுக்குது அப்படிங்கிறக்கோசரம் நிறைய பேர் ரீச் வியூஸ் நல்லா போச்சு. ஆனால் யாரும் எங்களை வந்து அக்செப்ட் பண்ணிக்கல. அது ஒரு 4-5 நாள் போய் மேலே தான் சரி கப்புள் சூப்பராக இருக்குது, சூப்பர் பேர் அப்படிங்கிற அளவுக்கு மெசேஜ் வந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி யாரும் ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பேட்டி எடுக்கிறவங்க இந்த பேட் கமெண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன ரிப்ளை பண்ணுறீங்க அப்படின்னு கேட்கையில், நீங்கள் எப்போ கல்யாணம் பண்ணிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு கேட்கையில் இவங்க சொல்கிறாங்க, இவங்க வந்து எனக்கு வீடியோக்காக கொடுத்த ஒரு பையன்தான் நான் நினைக்கிறேன், கடவுளாக எனக்கு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் நான் நினைக்கிறேன். நான் இதை பற்றி நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, அவங்க பண்ணுறாங்க, மெசேஜ் பண்ணுறாங்க அப்படிங்கிறக்கோசரம் நான் அதை பார்த்துட்டு அதுக்கு ரிப்ளை பண்ணிவிட்டு என்னோடய மைண்டை வேஸ்ட் பண்ணி, என்னோடய டைமை வேஸ்ட் பண்ணிவிட்டு, என்னோடய மைண்டை அப்செட் பண்ணிவிட்டு என்னால் இருக்க முடியாது. நான் அதை பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். நாங்கள் 2 பேரும் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் 2 பேரும் வீடியோக்காக வீடியோ பண்ணுறோம், பட் அவ்வளோதான், எங்களுக்கு இவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலாக இதுக்கெல்லாம் நான் பார்த்து ரிப்ளை பண்ணிவிட்டு இருந்த ஆள் தான். யூடியூப்பில் கமெண்ட்ஸ் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ஆனால் இன்ஸ்டாகிராமில் ஆனில் தான் இருக்குது. அவங்க மெசேஜ் பண்ணையில், கமெண்ட்ஸ் பண்ணையில் எனக்கு நான் ரொம்ப அதிகமாக அல்டிமேட்டாக பேசுகிறாங்களா அவங்கக்கிட்டலாம் நான் ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணிகிட்டு இருக்கையில் இவங்க தான் சொல்கிறாங்க, இந்த ஸ்ரீதர் சொல்கிறாரு, நீ ஏன் சின்ன பிள்ளைத்தனமாக இப்படி பண்ணிகிட்ருக்க, அவங்க பேசுகிறாங்கன்னு பேசிட்டு போகிறாங்க, ஒரு 4 நாளைக்கு பேசுவாங்க, அப்புறம் 5வது நாள் அப்புறம் அப்படியே மாறிக்குவாங்க, அவங்கக்கிட்ட போய் நீ எனக்கு ரிப்ளை பண்ணிகிட்ருக்க, உன்னுடைய இது என்னமோ அதை பார்த்துட்டு நீ போ அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. எனக்கும் அதுவும் சரி பட்டுருச்சு. அதனால் நான் யார் பண்ணாலும் இப்போல்லாம் அதெல்லாம் பார்த்துக்கிறதில்ல, ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன். அப்புறம் பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க, சரி பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல நினைக்கிறீங்க அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, பண்ணுறவங்க பண்ணிகிட்டே இருங்க, உங்களுக்கெல்லாம் நான் எதுக்கு ரிப்ளை பண்ணணும், நீங்கள் யார் ஃபஸ்ட்டு முதல்ல, நான் என்னுடைய ப்ரொஃபஷனல் நோக்கி போயிட்டுருக்கேன், உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுங்கிற அவசியம் கிடையாது நீ அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஸ்ரீதர் லைனில் வர்றாங்க. ஸ்ரீதர், நீங்கள் இதுக்கு முன்னாடி உங்களை நாங்கள் அதிகமாக ரீச் ஆகி நாங்கள் பார்க்கல, இப்போ அதிகமாக ரீச் ஆகிருக்கீங்க, உங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம் சொல்லுங்கள் அப்படின்னு பேட்டி எடுக்கிறவங்க கேட்குறாங்க. அதுக்கு அவங்க, எங்கள் பேர் ஸ்ரீதர், நானும் பழனி தான், இதுக்கு முன்னாடி நான் ரீல்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தேன், இவங்களோட பண்ண ரீல்ஸ் கொஞ்சம் அதிகமாக ரீச் ஆகி நான் கொஞ்சம் ட்ரெண்ட் ஆகிட்டேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்புறம் பேட்டி எடுக்கிறவங்க நீங்கள் ஏன் எல்லாம் வெறப்பாகவே இருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட்ஸில் கேட்குறாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டதுக்கு அவங்க சொன்னாங்க, என்னுடைய ஆட்டிடியூடே இப்படி தான். அதுக்கு கனிமொழி பாபு சொல்கிறாங்க, இவங்க ஆட்டிடியூடே இப்படி தான், இவங்க எப்பவுமே இப்படி தான், நாங்கள் வந்துட்டு ஒரு கல் தடுக்கி கீழே நான் விழுந்துட்டேனா கூட சரி சரி எந்திரிச்சு வா போகலாம் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்லுவாங்க. அவங்களோட ஆட்டிடியூட் அவங்களோட கேரக்டர் எல்லாமே அவங்க அப்படி தான், அவங்கள யாரும் தப்பாக பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இறுதியாக நீங்கள் ரெண்டு பேரும் என்ன சொல்ல நினைக்கிறீங்க உங்கள் ரசிகர்களுக்கு அப்படின்னு சொல்லி கேட்கையில அவங்க சொல்கிறாங்க, நாங்கள் வந்துட்டு கப்புள்ஸாக ரீல்ஸ் பண்ணுறதுனால நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிறோமோ இல்லை ஒரு லிவிங்கில் இருக்கோமோ அப்படிங்கிற மாதிரி யாரும் கருதிக்க வேண்டாம், நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பண்ணுறோம் அவ்வளோதான், எங்களுக்குள்ளே வேறு எதுவும் இல்லை, அது நல்லா ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகி செட் ஆயிடுச்சு, நாங்கள் நல்லா ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டோம் அவ்வளோதான், மித்தபடி வேறு எதுவும் இல்லை, யாரும் எதுவும் தப்பாக நினைக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. பேட் கமெண்ட்ஸ் பண்ணுறவங்களுக்கு நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க, நீங்கள் மறுபடியும் நாங்கள் ரீல்ஸ் பண்ணிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் எவ்வளோ பேட்ஸ் கமெண்ட்ஸ் பண்ணாலும் எங்களுக்கு அது மோட்டிவேஷனாக தான் இருக்குது, நீங்கள் எவ்வளோ பண்ண பண்ண நாங்கள் இன்னும் அதிகமாக வீடியோ பண்ணிக்கிட்டு தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. இறுதியாக ரெண்டு பேரும் எங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி வீடியோவை முடிச்சுக்கிட்டாங்க. மேலும் இந்த மாதிரி தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், காமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய்.